வணக்கம். எல்லாருக்கும் தெரியும், இன்னையிலேருந்து பள்ளிகள் வழக்கம் போல் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் குழந்தைகளை நீங்கள் நடந்தோ இல்லை மிதிவண்டியிலையோ இல்லைன்னா உங்களோட இருசக்கர வாகனத்திலோ காரிலேயோ கூட்டிகிட்டு கொண்டு போய் விட போவீங்க. எப்போவுமே ஒரு 15 நிமிஷமாவது முன்னாடி போங்க. கடைசி நிமிஷத்தில் ரொம்ப வேகமாக போகிறேன்னு சரியாக கவனம் இல்லாமல் சாலையில் போய் தேவையில்லாமல் விபத்தில் யாரும் சிக்கிடாதீங்க. உங்கள் குழந்தைகளையும் பத்திரமா கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க. அது போக உங்கள் குழந்தைகளை தனியார் வாகனங்களில் அனுப்புகிறீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தெரிந்த வாகன ஓட்டுநர்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புங்க. உங்களுக்கு தெரியாதவங்கக்கிட்ட அனுப்புகிறீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. தொடர்ந்து உங்கள் குழந்தைகளை கண்காணிக்க தவறாதீங்க. உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட பள்ளி வாழ்க்கை தினம் எப்படி போகுதுன்னு தனியாக அக்கறை கொடுத்து கவனித்து நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கங்க. பள்ளியில் அவங்களுக்கு அத்தனை வசதிகளும் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை சோதனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இன்றைக்கி பள்ளி விட்டு வந்த உடனே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட வகுப்பு ஆசிரியர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க, அவங்க பள்ளி நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குது என அத்தனையும் தெரிஞ்சுக்கோங்க. வெறும் பள்ளி கட்டணத்தை கட்டுறதோட உங்களோட கடமை முடிஞ்சு போகிறது இல்லை. தினசரி உங்களோட குழந்தைகளை மிக கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் பார்த்து கொள்ள வேண்டியது பெற்றோராகிய உங்களுடைய கடமை. எவ்வளவு தான் வேலைப்பளு இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கி உங்கள் குழந்தைகளோட தினசரி வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தினமும் கவனிக்க தவறாதீங்க. நன்றி, வணக்கம்.